தம்பி, உங்க பேரு?
தி ஜோதீஸ்வரா.
நீங்க ஒரு விபத்தை பார்க்குறீங்க, என்ன பண்ணுவீங்க?
உடனே காவல்துறை, உடனே வந்து மருத்துவத்துறைக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். அடுத்தது காவல்துறைக்கு இன்ஃபார்ம்.
இன்ஃபார்ம் தப்பு, ஆங்கில சொல்லு. வாங்க, நன்றி, வாங்க. பெயர்?
என் பெயர் பா நிவேதா.
உங்க வீட்டில் பிறந்தநாள் விழா கொண்டாடுவீங்களா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. பதில் சொல்லணும்னா அவுட்டு.
ஆம்.
கொண்டாடுவீர்கள். எல்லாரும் யார் வருவார்கள் விழாவுக்கு?
எனது உறவினர்கள் மற்றும் என் நண்பர்கள் வந்து பங்களிப்பார்கள்.
உங்கள் பிறந்தநாள் விழாவிலே முக்கிய நிகழ்வு என்ன? முக்கிய நிகழ்வு பிறந்தநாள் விழாவில் ஒரு நிகழ்வு இருக்கும், என்ன நிகழ்வு?
என் நண்பர்கள் வந்து எனக்கு பரிசளிக்கும் நொடிகள்.
நிகழ்வு. சரி, இந்த பரிசளித்த பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள்? என்ன செய்வீர்கள்?
நன்றி கூறுவேன்.
எதுவும் நண்பர்கள் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
என் நண்பர்களுக்கு இனிப்பு வழங்கி.
என்ன இனிப்பு கொடுப்பீங்க? ஒரு நிகழ்வு இருக்கும், பிறந்தநாள் விழான்னா ஒரு பெருசாக ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அது என்னது? சரி, தொடர்ந்து மௌனம். அவங்க ஒரு சொல்ல தவிர்த்தாங்க, சுடுமனை ரொட்டின்றதை தவிர்த்து கேக்குன்னு சொல்கிறத தவிர்த்தாங்க, முயற்சி செஞ்சாங்க. பாராட்டுகள். வாங்க. அடுமனை சுவை ரொட்டி என்பது ஒரு சொல், பல சொல் இருக்கு, அதில் ஒரு தமிழ் சொல். சரிதானா? கத்துங்க. அம்மா, உங்கள் பேர் என்னங்க?
என் பெயர் பா மோனிஷா.
சரி, மையசாலில் ஒரு பெரிய விபத்து பார்க்குறீங்க, என்ன பண்ணுவீங்க?
உடனடியாக மருத்துவமனைக்கு தெரிவி தெரிவிப்பேன் தொலைபேசியின் மூலம்.
சரி, எப்படி தெரிவிப்பீங்க? சரி, என்ன வரும்? மருத்துவமனைக்கு ஒரு ஊர்தி வரணும், என்ன வரணும்? என்ன பண்ணணும்?
அவசர ஊர்தி,
என்ன எண் சொல்லணும்?
அவசர சிகிச்சை ஊர்தி.
அவசர சிகிச்சை ஊர்தி வருது. சரி, என்ன எண் அதுக்கு?
நூற்றி எட்டு.
நூற்றி எட்டுக்கு. சரி, நீங்கள் பேருந்தில் பயணம் செய்ததுண்டா? பேருந்தில் பயணம் செய்ததுண்டா?
ஆம்.
என்ன யாரிடம் வாங்குவீர்கள்? பேருந்தில் போகிறதுக்கு வாங்கணும், என்ன வாங்கணும்?
பயணச்சீட்டு.
யாரிடம் வாங்குவீர்கள்?
நடத்துனர்.
யார் பேருந்தை இயக்குவது?
ஓட்டுநர்.
சரி, காலை எழுந்தவுடன் உங்கள் நிகழ்வு என்ன? காலையில் சூடாக என்ன கொடுப்பீங்க?
தேநீர்.
சரி, பிறகு என்ன பண்ணுவீங்க?
பிறகு பல் துலக்கிவிட்டு
சரி, பல் எதில் துலக்குவீர்கள்?
தூரிகை,
என்ன பயன்படுத்துவீங்க?
பற்பொடி.
பிறகு அப்புறம் பல் விளக்கி விட்டு அடுத்த பணி என்ன? அடுத்த பணி
என் உடலை சுத்தப்படுத்த குளியலறைக்கு செல்வேன்.
என்ன பயன்ப என்ன ப உங்கள் உடலை சுத்தப்படுத்த என்ன பயன்படுத்துவீர்கள்? தொடர்ந்து மௌனம் ஐந்து வினாடிகள். உங்களுக்கு பாராட்டுக்கள். உடலை சுத்தப்படுத்துவதற்கு சோப்பு பயன்படுத்தணும் சொல்லுவோம். வழலை கட்டி, அழகிய வழலை கட்டி, சரிதானா? அந்த சொல் கற்றுக்கணுன்றதுக்காக தான் இந்த போட்டி. நன்றி. வாங்க, உங்க பேர் என்னங்க?
நன்றி நன்றி
பா மோனிஷா.
நன்றிப்பா.
பா மோனிஷாக்கு ஒரு பலத்தை கைத்தட்டு கொடுங்க.
அடுத்தவங்க.
வசீகரன்.
வசீகரன், தங்களின் பெயர்?
இனிய மாலை வணக்கம் ஐயா. எனது பெ- எனது பெயர் சா சாமஸ் ஜெரால்டு வசீகரன்.
இனிய மாலை வணக்கம், நன்றி. உங்கள் பெயர்? ஓ, மிக நீளமான பெயர். சரி, நீங்கள் விமானத்தில் சென்றதுண்டா?
இல்லை ஐயா.
நீங்கள் விமானத்தில் சென்றால் யார் அதை இயக்குவது? விமானத்தை இயக்குவது யார்?
யார் இயக்குவது?
விமான ஓட்டுநர்.
அண்ணா அண்ணா
விமான விமான ஓட்டுநர் அல்ல, விமானி.
ஓட்டுநர்.
சரியா? சரி, அயல் நாட்டிற்கு செல்ல வேண்டுமானால் என்ன வாங்க வேண்டும்? அங்கே பாருங்க, ஜன்னல் பார்த்துங்க. அயல் நாடு செல்ல வேண்டுமானால் என்ன வாங்க வேண்டும்? நீங்கள் ஒரு அனுமதி சீட்டு. என்ன வாங்க வேண்டும்?
பயணிச்சீட்டு.
கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட். சரி வாங்க, நல்ல முயற்சி. அயல்நாடு சென்ற வேண்டுமானால் ஒரு அனுமதி சீட்டு வாங்க வேண்டும். அதற்கு பெயர் கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட். சரியா? வாங்க அடுத்தது கேளுங்க.
வணக்கம் ஐயா.
சம்பந்தம்.
தம்பி, உங்களோட பேர்?
ஜீவானந்தம், கோ சு ஜீவானந்தம், பேரணாம்பட்டு இஸ்லாமிய மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன் ஐயா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? வரும்போது எந்த வண்டியில் வந்தீங்க?
மகிழுந்து
மகிழுந்தை யார் ஓட்டிகிட்டு வந்தது?
ஓட்டுநர், மகிழுந்து ஓட்டுநர்.
சரி, உங்கள் கையில் ஒரு கை கடிகாரம் இருக்கா?
கை கடிகாரம்,
சரி, காலையில் எழுந்தோடனே என்ன செய்வீங்க?
பற்துலப்பது,
பல் துலக்க பயன்படுத்தக்கூடியது
தூரிகையும் பற்பசையும்.
பர்பஸை தான். அடுத்து உங்களுடைய
உடலை சுத்தம் செய்து கொள்வேன். பிறகு உடலை சுத்தம் செய்து கொள்வேன்.
உடலை சுத்தம் செய்வீங்க.
தண்ணீர்,
அதன் பிறகு
உணவு, உணவு,
உணவு எடுப்பீங்க. என்னென்ன உணவு சாப்பிடுவீங்க?
சிற்றுண்டி ஏதாவது, சிற்றுண்டி,
அதான் என்ன வகை? ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லுங்கள்.
தானிய வகை, தானிய வகை, இட்டு தானிய வகை, ஏதேனும் ஒரு தானிய வகை.
ம் உங்களுடைய சீருடையோட வண்ணம்?
வெண்மை, கா வெண்மை மற்றும்
காப்பி கலர்.
வெண்மை,
அடுத்து கால் சட்டையோட நிறம்?
பழுப்பு, பழுப்பு நிறம்,
பழுப்பு நிறம்.
பழுப்பு நிறம்.
நன்றி தம்பி. அடுத்த ஆள் வருஷம்.
கா அஞ்சனா.
தங்களின் பெயர்?
கா அஞ்சனா.
தந்தையின் பெயர்?
எஸ் காந்தி.
எஸ் என்பது ஆங்கில சொல். சரி, ஒரு முறை உங்களுக்கு மன்னிப்பு. தாயின் பெயர்?
மாலதி.
தாயின் தொழில்?
வீட்டு வேலை.
வீட்டு வேலை என்றால்
வீட்டில் சமைப்பது, துணி துவைப்பது.
அதுதான் வீட்டு வேலையா? சரி, உணவகம் சென்றதுண்டா? உணவு சென்றிருக்கிறீர்கள்.
சென்றிருக்கிறேன்.
என்ன உணவு யாரிடம் கேட்பீர்கள்?
இத்
யாரிடம் கேட்பீர்கள் உணவு? உணவகம் செல்வீர்கள், யாரிடம் உணவு கேட்பீர்கள்?
உணவு பரிமாறுபவரிடம் gate.
Very good, ரொம்ப மகிழ்ச்சி. சரி, உங்களுக்கு அசைவ உணவு எது பிடிக்கும்?
அசைவ உணவு பிடிக்காது.
பிடிக்காது. சரி, அசைவ உணவகங்களே ஒரு பெரிய பெயர்கள் பெயர் பலகை வைத்திருப்பார்கள், எங்கு பார்த்தாலும் இருக்கும். என்ன உணவு வைத்திருப்பார்கள்? சோறு கலந்த அசைவ உணவு. அந்த கடைக்கே அந்த அந்த பேர் தான் இருக்கும், வேற பேர் இருக்காது. என்ன பேர்?
ஊன் சோறு.
ஊன் சோறு. மிக மகிழ்ச்சி, நல்ல கைத்தறி, நல்ல பாராட்டு. உங்கள் உங்கள் உடைய நிறம் என்ன? தற்போது அணிந்திருக்கிற சீருடைய நிறம்? சீருடைய நிறம் இரண்டு முறை, ஒரு முறை மௌனம் சாதித்து ஒரு ஆங்கில சொல் பயன்படுத்தினால் விளக்கப்படுகிறது. நன்றி. உங்களுக்கு பாராட்டு கொடுங்க, கைத்தட்டு கொடுங்க.
வாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய பெயர் என்ன?
என் பெயர் அன்புமதி. நான் பன்னெண்டாம் வகுப்பு இ இரண்டாம் பிரிவு படிக்கிறேன்.
இ இரண்டாம் வகுப்பு படிக்கிறீர்களா? சரி. உங்களுடைய பள்ளியில் உங்களுக்கு பிடித்த பாடம் நூல் எது?
எனக்கு பிடித்த பாடம் கணிதம்.
கணிதம். தமிழ் பிடி பிடி பிடிப்பதில்லையா?
தமிழ் எனக்கு இயல்பாகவே பிடிக்கும்.
இயல்பாகவே பிடிக்கும். நான் சரி. நீங்கள் உங்கள் முக்கியமாக கொண்டாடுகின்ற பண்டிகை எது?
நான் முக்கியமாக கொண்டாடும் பண்டிகை தமிழர் திருநாள்.
தமிழர் திருநாள். எத்தனை நாள் கொண்டாடுவீர்கள்?
ஒன்பது நாட்கள் கொண்டாடுவேன்.
தமிழர் திருநாள் ஒன்பது நாள் கொண்டாடுவீர்களா? என்னென்ன சொல்ல முடியுமா? எந்தெந்த நாள்?
தைப்பொங்கல்,
தைப்பொங்கல், அடுத்த நாள்
உழவர் திருநாள்,
உழவர் திருநாள். சரி சரி சரி.
ஓகே, வாங்கம்மா.
மு போகி பண்டிகை,
போகி பண்டிகை,
தை தமிழர் திருநாள், மாட்டுப்
தை தமிழ் திருநாள்,
மாட்டுப்பொங்கல்,
பொங்கல்,
மாட்டுப் பொங்கல்,
காணும் பொங்கல்.
காணும் பொங்கல்.
காணும் பொங்கல்.
அடுத்தால நீங்கள் சென்று வரலாம். நன்றி, வணக்கம்.
வேலப்பாடி.
மேலப்பாடியிலிருந்து வருகிறீர்களா?
வேலப்பாடி.
வேலப்பாடியா? வேலப்பாடி எந்த பள்ளியில் படிக்கின்றீர்கள்?
அரசு முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளி.
அரசு முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளி. எத்தனையாம் வகுப்பு படிக்கிறீர்கள்?
ஒன்பதாம் வகுப்பு.
ஒன்பதாம் வகுப்பு. உங்களுக்கு எந்த பாடத்தில் ஆர்வம்?
கணிதம்.
உங்களுக்கும் கணிதம் தானா? சரி, தமிழில் உங்களுக்கு ஏதாவது தெரிந்த புலவர் பெயர் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரிந்த முக்கியமான பிடித்த புலவர்கள், புலவர் யாராவது ஒரு பெயர் சொல்லுங்கள். தெரியாதா?
அடுத்ததாக ராகுல்.
ஆ சரி.
நன்றி.
சி ராகுல் ஐயா.
ஸ்ரீராமு.
சி ராகுல்.
ராகுல். அப்பா பெயர்?
அப்பா பெயர் சீனிவாசன் ஐயா.
சீனிவாசன். அம்மா பெயர்?
புவனேஸ்வரி ஐயா.
என்ன பணி செய்கிறார்கள் அப்பா?
அப்பா காய்கறி விற்பனை செய்கிறார் ஐயா.
காய்கறி விற்பனை செய்கின்றார்கள். நீங்கள் உதவிக்கு செல்வதுண்டா?
ஆம், நான் தினமும் செல்வேன் ஐயா.
சரி, உங்களுக்கு பிடித்த பண்டிகை நாள் எது?
எனக்கு தமிழர் திருநாள் மிகவும் பிடிக்கும்.
தமிழர் திருநாள். சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை நாள் த தமிழர் திருநாள் கொண்டாடுவீர்கள்?
போகி பண்டிகை, பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் ஐயா.
ஆ ம் ஆ இந்த நான்கு நாட்களில் வேறொரு சிறந்த நாள் இருக்கிறது, சொல்ல முடியுமா? இந்த நான்கு நாட்களில் ஒரு நாள் சிறந்த நாள், சிறப்பான நாள் இருக்கிறது. அந்த நாள் என்னவென்று சொல்ல முடியுமா?
தமிழ் நாள் ஐயா.
தமிழ் நாள் தான். அதான் போ தைப்பொங்கல் தான் தை போகி, அடுத்தது தமிழ் நாள் சொல்றீங்க. அடுத்தது
இல்லை, தமிழ் பிறந்த நாள் என்று கொண்டாடுவோம்.
தமிழ் பிறந்த நாள். அடுத்து சொல்லுங்க.
திருவள்ளுவர் தினம் ஐயா.
நன்றி, நன்றி. செல்லுங்கள், செல்லுங்கள். உங்கள் பெயர்?
பிரியதர்ஷினி.
எந்த பள்ளியிலிருந்து வருகிறீர்கள்?
விநாயக முதலியார் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி.
விநாயக முதலியார் அரசியல் மேல். அப்பா பெயர்?
செல்வம்.
அவர் என்ன பணி செய்கிறார்?
கட்டட மேஸ்திரியாக வேலை செய்கிறார்.
கட்டட மேஸ்திரியாக வேலை செய்கிறார். நீங்கள் படித்த பள்ளியில் எத்தனை மாணவர்கள் உங்கள் உங்களோடு படிக்கிறார்கள்?
நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டு. நீங்கள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறீர்களா?
பத்தாம் வகுப்பு படிக்கின்றேன்.
பத்தாம் வகுப்பு படிக்கிறா. அடுத்து படித்து விட்டு என்ன செல்ல செய்ய எந்த வகுப்பு செல்ல போகிறீர்கள்?
பதினொன்றாம் வகுப்பு.
சரி, பதினொன்று பன்னெண்டு முடித்து விட்டு எங்கே செல்ல போகிறீர்கள்?
கல்லூரிக்கு.
கல்லூரிக்கு. சரி, உங்களுக்கு பிடித்த தமிழ் புலவர் யாராவது பேர் சொல்ல முடியுமா?
பாரதியார்.
பாரதியார். பாரதியார். திருக்குறள் ஏதாவது தெரியுமா? ஒரு திருக்குறள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
நன்றி, செல்லுங்கள், செல்லுங்கள். உங்கள் பெயர்?
கு தமிழ்யாழினி.
எந்த பள்ளியில் படிக்கிறீர்கள்?
கிரீன்வேலி ஆங்கில நிலப்பள்ளி,
அது எங்கே இருக்கிறது?
பேர்ணாம்பட்.
நீங்கள் எங்கிருந்து அங்கே பேர்ணாம்பட்டிலிருந்து எப்படி வந்தீர்கள்? இங்கே வருகை புரிந்தீர்கள்?
பேருந்தில் வந்தேன்.
பேருந்தில் உங்களுக்கு என்ன வழங்கப்பட்டது?
தண்ணீர் வழங்கப்பட்டது. தண்ணீர்.
தண்ணீரா? யார் கொடுத்தாங்கள்? பேருந்தில் தண்ணீர் யார் கொடுத்தார்கள்?
ஆசிரியர்.
உங்கள் ஆசிரியர் கொடுத்தார்களா? உங்களுக்கு யார் வருவதற்கு யார் காசு கொடுத்தீர்கள் வண்டியில்? வண்டியை இயக்குவது யார்? வண்டி யார் இயக்கினார்கள்?
பேருந்து ஓட்டுநர்.
பேருந்து ஓட்டுநர் இயக்கினார்கள். அவரை இயக்கியவர் யார்?
ஆசிரியர்.
ஆசிரியை. படி ஆசிரியர் உங்களை மாதிரி பயணம் செய்கிறார்கள் இல்லையா? நீங்கள் ஆசிரியரோட வந்தீங்க இல்லையா? எத்தனை பேர் வந்தீங்க? எத்தனை மாணவர்கள்?
இரண்டு மாணவர்கள்.
இரண்டு மாணவரும் ஒரு ஆசிரியரும் வந்தார்கள். பேருந்து இயக்கியவர் யார்? இயக்குவதற்காக இவரை சொன்னால்தான் வண்டி இயக்கப்படுகிறது, ஓட்டுநர் இயக்கிறார். யார் அவருக்கு? அவருக்கு என்ன பெயர்?
வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்களுடைய பெயர்?
ஜோஷிதா.
ஜோதி ஜோதி சார்.
ஜோஷிதா.
சரி, எங்கிருந்து வருகிறீர்கள்?
ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை. அது எங்கே இருக்கிறது?
ராணிப்பேட்டை ஆமாம் ஐயா.
அது சொல்ல முடியாது இல்லையா? அதனுடைய அந்த ராணிப்பேட்டை ஆட்சி ஆட்சித்தலைவருடைய பெயர் என்ன தெரியுமா?
அது
தெரியாது. உங்கள் பள்ளியினுடைய உயர்நிலை பள்ளியா மேல்நிலை பள்ளியா?
மேல்நிலைப்பள்ளி.
மேல்நிலை பள்ளி. நீங்கள் பே பேருந்தில் வரும்பொழுது உங்களுக்கு அந்த இயக்கத்திலிருந்து யார் உங்களை கொண்டு வந்து சேர்ந்தார்கள்?
என் தந்தை.
தந்தை. தந்தையுடன் வந்தீர்களா?
ஆமாம் ஐயா.
சரி, உங்கள் வீட்டில் மிகவும் காய்ச்சலாக நான் வருகின்றேன், வீட்டிற்கு வருகின்றேன், மிக அதாவது புழுக்கமாக இருக்கிறது, எனக்கு ஒரு வசதியாக செய்து கொடுக்க வேண்டிய என்ன கொடுப்பீங்க? வீட்டுக்கு வரேன், உங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப புழுக்கமாக இருக்குது, ரொம்ப குளிர்பானம் கொடுப்பீங்க.
குளிர்பானம்.
அடுத்தது என்ன கொடுப்பீங்க? அது என்ன செய் அடுத்தது என்ன செய்வீர்கள்?
பனிக்கூழ். பனிக்கூழ் அழிப்பேன் ஐயா.
பனிக்கூழ் கொடுப்பீங்க. இதற்கு பேர் என்ன?
மின்விசிறி.
மின்விசிறி. யார் கண்டுபிடித்தது?
தெரியல. மின்சாரத்தை யார் கண்டுபிடித்தது?
மின்சாரம் Albert
மின்சாரத்தை all Thomas all Edison.
Thomas Alva Edison.
ஒரு குறள் சொல்லுங்கள்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
நன்றி, நன்றி. செல்லுங்கள், செல்லுங்கள்.
Right, okay.
அடுத்தது, அடுத்தது வாருங்கள்.
R Riyana.
அம்மா, உங்களுடைய பெயர்?
அவையோர் அத்துணை பெயருக்கும் என் இனிய வணக்கங்கள். என்னுடைய பெயர் ஆ ரியானா.
எந்த பள்ளியில் படிக்கின்றீர்கள்?
தோட்டப்பாளையம் அரசினர் நகரவை மகளிர் மேல்நிலைப்பள்ளி.
நன்றி. உங்களுக்கு பிடித்த பண்டிகை எது?
ரமதான் பண்டிகை.
ரமலான் பண்டிகை. ரமலான் பண்டிகைக்கு வருகின்ற நண்பர்களுக்கு என்ன உணவு கொடுப்பீர்கள்?
ஊன் உணவை அளிப்போம்.
ஊனுணவு கொடுப்பீர்கள். ஊனுணவோடு என்ன வேறு என்ன சேர்த்து கொடுப்பீர்களா?
இனிப்புகள் வழங்குவோம்.
என்ன இனிப்பு?
பாயாசம் போன்றவை.
ஆயாசம் கொடுப்பீர்கள். திருக்குறளை எழுதியவர் யார்?
திருவள்ளுவர்.
திருக்குறள் எத்தனை பால்கள் உள்ளன?
முப்பால்கள் உள்ளன.
என்னென்ன சொல்லுங்கள்.
அகத்துப்பால், புறத்துப்பால்,
புறத்துப்பாலா?
பொருட்பால்,
ஆ, அடுத்தது
இன்பத்துப்பால்.
நீங்கள் சொல்லி கொடுங்க. சரி சரி, நன்றி நன்றி. சரி. ஆ, இல்லை இல்லை, அது அதில் அதில் தான்.
ரைட், நன்றி.
யா, எந்த பள்ளியில் இது வருகிறீர்கள்?
நான் ரத்தனகிரி பகீரதன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி.
பகீரதன் மெட்ரிக் பயில். சரி, வேலூரின் சிறப்பு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
வேலூரின் சிறப்பு என்றால் வேலூர் கோட்டை.
சரி,
பிறகு எதுவும் தெரியவில்லையா?
கோட்டையில் என்ன சிறப்பு
கோட்டை கோட்டையினுடைய சிறப்பு தெரியவில்லையா?
உங்களுக்கு பாட்டி வீடு எது? பாட்டி ஊர் எந்த ஊர்?
திருத்தணி
திருத்தணி. திருத்தணிக்கு என்ன சிறப்பு?
முருகன் கோவில்.
முருகன் கோயில். சரி, நீங்கள் இல்லத்தில் இருக்கின்ற பொழுது அம்மாவுக்கு ஏதாவது உதவி செய்வீர்களா?
ஆ, செய்வேன்.
என்ன உதவி செய்வீர்கள்?
வீடு சுத்தம் செய்வேன்.
சரி
பாத்திரங்களையும் சுத்தம் செய்வேன்.
சரி, பாத்திரங்கள் சுத்தம் செய்யும் போது என்ன பயன்படுத்துவீர்கள்? எந்த பள்ளியில் படிக்கின்றீர்கள்?
திருவள்ளுவர் மேல்நிலைப்பள்ளி,
திருவள்ளுவர் மேல்நிலைப் பள்ளி. அது எங்கே இருக்கின்றது?
குடியாத்தம்.
குடியாத்தத்தில் இருக்கின்றது. சரி, உங்களுடைய காலையில் எழுந்து என்னென்ன செய்வீர்கள் அதை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆம், காலை எழுந்தவுடன் பல் துலக்கிவிட்டு பின்பு உடலை சுத்தம் செய்துவிட்டு பள்ளிக்கு புறப்படுவேன்.
வேற எதுவும் செய்ய மாட்டீர்களா?
சாப்பிடுவேன்.
அதை சொல்லணும் இல்லையா? அந்த சாப்பிடுவதற்கு என்ன பெயர்? நீங்கள் சாப்பிட்றீங்க.
சிற்றுண்டி.
ஆ சரி, பல் விளக்கு பல் பல பல் துலக்குவீர்கள்.
சிற்றுண்டி.
எதன் மூலம் துலக்குவீர்கள்?
தூரிகை, பற்பசை.
தூளி அதோ பற்பசை. சரி, கேட்டா கேளல, அது ஞாபகம் இருக்கும்.
உங்களுக்கு தெரியுதா?
சரிங்க, நீங்கள் திருவள்ளுவர் பள்ளிக்கூடத்திற்கு எப்படி செல்வி செல்கின்றீர்கள்?
ம்?
உங்களுடைய பள்ளிக்கு நீங்கள் குடியாத்தத்தில் தான் இருக்கீங்களா? பள்ளிக்கு எப்படி செல்கின்றீர்கள்?
ஆம், ஆம், பெற்றோருடன்.
தினமும் பெற்றோருடன் செல்கின்றீர்களா?
ஆம்.
தினமும் எப்படி செல்கின்றீர்கள்?
ஆம். ஆம்.
வண்டியில். வண்டி.
எந்த வண்டி? அதான் வண்டி, எந்த வண்டி வண்டின்னு சொல்லணும் இல்லையா?
இருசக்கர வண்டி.
அப்படி சொல்லணும், அதான் எங்களுக்கு தேவை வண்டி. திருக்குறள், திருக்குறள் எத்தனை பால்கள் உள்ளன?
முப்பால்கள்.
முப்பால்கள் என்னென்ன சொல்?
அறம், பொருள், இன்பம்.
மொத்த திருக்குறள்
ஆ, ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது.
நன்றி ஐயா. வணக்கம்
வணக்கம் ஐயா.
ஐயாவினுடைய பெயர்?
நா ஹேமநாதன். நா ஹேமநாதன்.
நாயாமநாதன். அப்பாவின் பெயர்?
நாகராஜ்.
நாகராஜ். அம்மாவின் பெயர்?
கோமதி.
எந்த பள்ளியில் படிக்கிறீர்கள்?
வேதநிகேதன்.
எங்கே?
வேதநிகேதன் மேல்நிலைப்பள்ளி,
வேதி எது? அது எங்கே இருக்கின்றது?
ஆற்காடு.
ஆற்காடு. நீங்கள் வீட்டிலிருந்து புறப்படும் போது என்னென்ன பள்ளிக்கு எடுத்துக்கொண்டு செல்வீர்கள்?
புரியவில்லை. புரியவில்லை.
புரியவில்லை. பள்ளிக்கு செல்கின்றீர்கள், செல்லும் பொழுது எதை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு செல்வீர்கள்?
புத்தகம்.
புத்தகம். தனியே புத்தகம் மட்டும் எடுத்து செல்வீர்களா? வேற உடன் கூட எடுத்து எதனா எடுத்து செல்வீர்களா?
புத்தகப்பை.
புத்தகம் மட்டும்தானா?
இல்லை இல்லை, அவள் தான் அவங்க வந்தால் ஃபுல்லாக
புத்தகம் மட்டும்தானா எடுத்து ஒரு பையில எடுத்து போட்டு போட்டு போறீங்க?
அது அதெல்லாம் சொல்லி நான் சொல்லிடுறேன், அதெல்லாம் சொல்லிடுறேன்.
புத்தகம் மட்டுமா எடுத்து போவீங்க?
இல்லை.
இல்லை. வேறு என்ன எடுத்து செல்வீர்கள்? தெரியவில்லை, தெரியவில்லை. ஆ ஆ சரி, நன்றி நன்றி. செல்லு செல்லு கொண்டு. ஆ அதான் புத்தகத்தோடு எழுதுகோள், நோட்டுகோள், நோட்டு புத்தகம் அதான் எழுது. இல்லை உட குறிப்பு குறிப்பு குறிப்பேடு எடுத்து போவீங்க இல்லையா? அடுத்தது அந்த அதெல்லாம் சொல்லாத வெறும் பை மட்டும் எடுத்து போக முடியுமா? புத்தக பை மட்டுமா எடுத்து போவீங்க? புத்தக பையோடு இதெல்லாம் எனக்கு எடுத்து போவோம். எது எது?
எழுதுகோல்.
பிரியதர்ஷினி, உங்களுடைய பள்ளிக்கு செல்லும்போது ஒரு அட்டை ஒன்று போட்டுட்டு போவீங்க இல்லையா? அந்த அட்டையோட பேர் என்ன?
எங்களுக்கு கொடுக்கல ஐயா.
உங்களுக்கு கொடுக்கலையா? சரி, மற்ற மாணவர்கள்லாம் போட்டிருக்காங்கல்ல? போட்டிருக்காங்களா? ஆ, அந்த அட்டையோட பேர் என்ன?
ஆமாம் ஐயா.
எல்லாரும் கழுத்தில் போட்டிருக்காங்கல்ல, அந்த அட்டையோட பேர் தெரியலையா?
நன்றி.
நன்றி.
Okay okay.
வாங்க
அஸ்வந்த்.
வாங்க அசோக் வாங்க.
அஸ்வந்த். அஸ்வந்த். ஆ ஆ
வணக்கம் ஐயா.
வணக்கம்ப்பா. எந்த பள்ளி நீங்கள்?
கிரீன் வேலி பள்ளி.
அம்மா தனியாக இருக்கா?
புறப்பட்டாராமா?
இருங்க, அப்புறம் பேச.
ரைட்.
நீங்கள் கழுத்தில் போட்டிருக்கீங்கள ஒரு அட்டை, அடையாள அட்டை.
அடையாள அட்டை.
அந்த அடையாள அடையாள அட்டை இருக்குல்ல, அது எதனால் செய்யப்பட்டது?
எதனால் செய்யப்பட்டது? உங்கள் சட்டை எதனால் செய்யப்பட்டது?
நூல்.
நூலால் செய்யப்பட்டது. அட்டை எதனால் செய்யப்பட்டது?
அட்டையால்.
ஓகே, நன்றி கண்ணா.
நன்றி.
உன் பெயர்?
நெகிழியால் செய்யப்பட்டது அந்த அட்டை. ஏன்னா அடுத்து உங்களுக்கு அந்த கேள்வி கேட்டு.
ராகேஷ் குமார்.
நன்றிப்பா. வாங்க வாங்க தம்பி, வணக்கம். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஐயா ஆற்காடு ஐயா.
மீதம் இருக்கும் மாணவ மாணவிகள் தயவு செய்து வழிவிட்டு அந்த பக்கம் சென்று விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ஆற்காடுலேருந்து வரீங்க. வரும்பொழுது எப்படி வந்தீங்க?
ஐயா பேருந்தில் வந்தோம் ஐயா.
கையில் ஒன்று போட்டிருக்கீங்களே, அதனுடைய பேர் என்ன?
காப்பு.
நீங்கள் கால் சட்டை போட்டிருக்கீங்களே, அதனுடைய நிறம் என்ன?
என்னதையா?
கால் சட்டை போட்டிருக்கீங்களே, அதனுடைய நிறம்?
பச்சை ஐயா.
பச்சை நிறம். எந்த பள்ளி?
வேதநிகேதன்.
வேதநிகேதன் பள்ளி. எந்த ஆசிரியர்கள் உங்களுக்கு பாடங்களை நடத்துகின்றார்கள்? என்னென்ன பாடங்களை நடத்துகின்றார்கள்?
ஐயா தமிழ், ஆங்கிலம், அறிவியல் மற்றும் பொது அறிவியல், கணக்கு ஐயா.
ம் ம் அவ்வளோதான். கூடுதலாக வேறு என்ன பாடங்களை நடத்துகின்றார்கள்?
கணினி அறிவியல்.
அதற்கடுத்து
இதுதான் ஐயா.
இது வரைக்கும் வீட்டிலேருந்து தினசரி பள்ளிக்கு எப்படி போகிறீங்க?
மிதிவண்டியில் ஐயா.
மிதி வண்டியிலையா? மிதி வண்டியில் போகிறீங்கல்ல, போகும்போது அந்த மிதி வண்டியோட சக்கரம் இருக்குல்ல, சக்கரத்துக்கு இடையில் ஒரு கம்பி ஒன்று இருக்குல்ல, அந்த கம்பியோட பேர் என்ன?
ஆமையா. ஆமையா.
நன்றி கண்ணா.
நன்றி. அடுத்த விமர்சனம்.
நான் இப்பொழுது திருவள்ளுவரை பற்றி சற்று இது பேசப் போகிறேன். தற்பரமே சிற்பரமே நின்றுதுவும் கற்பகமே அற்புதமே செல்வ பெருக்கே செந்தேனே கடலே கனியமுதே கண்ணே கட்டி பசும் பொன்னே கொட்டி வைத்த முத்தே முத்து ரத்தினமே திரண்ட மணி பொக்கிஷமே கண்ணே பராபரமே. உங்கள் செவிகளை சற்று கடன் கொடுங்கள். பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. இன்றைய தலைப்பு என்னவென்றால், வள்ளுவர் இக்காலத்தில் வந்தால் வருந்துவாரா இல்லை மகிழ்வாரா என்பதே. வள்ளுவர் அக்காலத்தில் பழந்தமிழ் இலக்கியமான திருக்குறளை இயற்றிய தமிழ் புலவர். இவர் நம் இந்திய தேசத்தில் பிறந்தவர். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ ஒரு மொழியார்க்கோ உரியதன்று, அது உலகுக்கு பொதுவானது. திருவள்ளுவர் தோன்றாவிட்டால் தமிழன் என்ற ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. அதுபோல் திருக்குறள் தோன்றாவிட்டால் தமிழ் மொழி என்ற ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருவள்ளுவரின் திருக்குறளில் முக்கியமாக இடம்பெற்ற அறநெறிகள் அறம், அகிம்சை, நன்னெறி, நீதி, நல்லொழுக்கம், அரசியல், கல்வி, குடும்பம், நட்பு, அன்பு ஆகியவையாகும். இவை இவை அனைத்தும் திருவள்ளுவர் காலத்தில் நெறிமுறைப்படுத்தப்பட்டு பின்பற்றதால் திருவள்ளுவர் மகிழ்ந்தார். ஆனால் இன்றைய காலத்தில் வருந்துவார். ஏனென்றால் இன்றைய காலத்தில் வந் ஏனென்றால் இன்றைய காலத்தில் எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் மாறுபட்டு இருக்கின்றது. அறம், அகிம்சை, நன்னெறி, நீதி, நல்லொழுக்கம், அரசியல், கல்வி, குடும்பம், நட்பு, அன்பு என அனைத்தும் பொதுநலம் மறந்து சுயநலமாக இருக்கின்றது. அறம் பொது சார்பற்ற ஒரு சார்பாக இருக்கின்றது. அகிம்சை இன்றைய காலத்தில் இம்சையாக இருக்கின்றது. நன்னெறி நெறிமுறையற்றிருக்கின்றது. நீதி நேர்த்தியற்றிருக்கின்றது.